பேக்கரி ஸ்டைலில் ரிங் முறுக்கு மொறு மொறுன்னு டேஸ்டியாக வீட்டிலேயே செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ரிங் முறுக்கு செய்கிறதுக்கு அடிகனமான ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதோட ஒரு பெரிய துண்டு பட்டர், தேவைக்கேற்ப உப்பு, 1/4 டீஸ்பூன் ஓமம், அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் தனியா, இது எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி இதோட சேர்த்துட்டு அடுத்து ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா தண்ணியை கொதிக்க விட்டுட்டு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்து அதோட எந்த கப்பால் அரிசி மாவு வந்தீங்களோ அதே கப்பால் 2 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு அடுத்து கடாயை எடுத்து கீழே வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டுருங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் மாவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு அதோட ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்து மாவை பூரி மாவு பதத்துக்கு கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் நீள வாக்கில் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிட்டு அந்த லேயரை ஆள்காட்டி விரலில் சுற்றி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரிங் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த முறுக்கோட தெளிவான செய்முறை விளக்கம் லாங் வீடியோவில் கொடுத்துருக்கிற லிங்க் கீழே கொடுக்குற செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.